பைக் பிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள பஜாஜ் நிறுவனத்தில் பல்சர் என் எஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஜி மோட்டார் சைக்கிள் இளம் தலைமுறையினரின் பெரும் ஈர்ப்பை பெற்றுள்ளது இந்நிலையில் கோவி ஜெய்கிருஷ்ணா பஜாஜ் சார்பாக பஜாஜின் மாபெரும் பல்சர் என் எஸ் போர் ஹண்ட்ரட் அண்ட் ஜி அறிமுக விழா புரூக்ஃபில் வணிக வளாகத்தில் நடைபெற்றது கிருஷ்ணா பஜார்ஜி நிர்வாக இயக்குனர் துரைராஜ் இணை நிர்வாக இயக்குனர் பிரதீப் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல இந்திய மோட்டார் சைக்கிள் சாம்பியன் ரஜினி கிருஷ்ணன் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு புதிய பைக்கினை அறிமுகம் செய்து வைத்தார் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் புதிய பல்சர் என் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஜி பைக்கின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பிரதீப் விரிவாக உரையாற்றினார் புதிய பஜாஜ் என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஜி மாடலில் நாற்பது பிஎஸ் பவர் ஆறு ஸ்பீட் முன்னூற்றி எழுபத்தி மூன்று சிசி என்றின் ஸ்லீப்பர் கிளச் எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லேம் டியூயல் சேனல் ஏபிஎஸ் யூஎஸ்டி போர் எலக்ட்ரானிக் த்ராட்டில் கண்ட்ரோல் கலர் எல்இடி டிஜிட்டல் கன்சோல் டாட் மேட்ரிக்ஸ் ப்ளூடூத் டிபிடி நேவிகேஷன் டிராக்ஷன் கண்ட்ரோல் ஃபோர் ரைட் மோட் போன்ற சிறப்பு அம்சங்களுடன் ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் எக்ஸ் ஷோரூம் விலையில் அறிமுகமாகியுள்ள பல்சர் என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஜி கிருஷ்ணா பஜாஜின் அனைத்து ஷோரூம்களிலும் விற்பனைக்கும் வாடிக்கையாளர்கள் டெஸ்ட் டிரைவ் செய்வதற்கும் தயார் நிலையில் உள்ளது விழாவில் பிரபல யூடியூபர்ஸ் பைக் ரைடர்ஸ் மற்றும் வாடிக்கையாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்